ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
வியாச முனிவர் சனத்குமார முனிவரை பார்த்து, ஞான செல்வரே, எந்த தானத்தை செஞ்சா எல்லா தானங்களையும் செஞ்ச பலனை அடையலாமோ அந்த தானத்தை எனக்காகவும் இந்த உலக மக்களுக்காகவும் சொல்லி அருளணும்னு கேட்டார். அதுக்கு சனத்குமார முனிவர், எல்லா தானங்களையும் செஞ்ச பலனை தரக்கூடியதும் முக்தியை கொடுக்கக்கூடியதும் சம்சார துக்கத்திலேருந்து கரையேற்றக்கூடியதும் 7 உலகங்களுக்கும் அதிபராக்கக்கூடியதும் சூரிய சந்திரன் இருக்க வரைக்கும் சொர்க்க பதவியில தன் வம்சத்தோட வாழ்ந்து அப்புறம் விஷ்ணு பதவியை அடைய வைக்கக்கூடியதும் பிரம்மாண்ட தானம்னு சொன்னார். அதை கேட்ட வியாசர் பிரம்மாண்ட தானம்னா என்னன்னு கேட்டார். வியாசரே, அண்ட பிரம்மாண்டங்களையும் அதுல ஆன்மாக்களையும் படைச்சு காத்து துடைக்கிற ஆற்றலை உடையவர் சிவபெருமான். இந்த உண்மையை தன் ஞானத்தால் உணர்ந்து நான் என்னோடதுங்கிற அகம்பாவம் ஒழிஞ்சு எல்லாம் சிவன் செயல்னு முழுமையாக நம்பணும். சுக துக்கங்களையும் கர்மாவையும் அவரே தீர்மானிக்கிறாருங்கிற மனசோட உலக விவகாரங்களில் மனசை லயிக்க விடாம அதனால் பாதிக்கப்படாம இறைவன்கிட்டயே மனசை பதிய வைக்கிறது பிரம்மாண்ட தானம். அப்பேற்பட்டவங்க எல்லா போகங்களையும் இம்மை மறுமை பயன்களையும் உறுதியாக அடைவாங்கன்னு சனத்குமாரர் சொன்னார். சனத்குமார முனிவரே, பிரம்மாண்டம் எப்படி உண்டாச்சு? அதை யார் படைச்சது? அது எவ்வளவு பரப்பளவு? அதுக்கு ஆதாரம் என்ன? இது எல்லாத்தையும் எனக்கு விளக்கி சொல்லணும்னு வியாசர் கேட்டார். சனத்குமார முனிவர் சொல்ல ஆரம்பிச்சார். இந்த பிரம்மாண்டத்தோட பரப்பளவையும் உயரத்தையும் சுருக்கமாக சொல்கிறேன். இந்த பிரம்மாண்டத்துக்கு காரணமாகவும் கண்களுக்கு தெரியாத பரமாத்மாவாகவும் நோய் முதுமை பிறப்பு இறப்பு இல்லாதவராகவும் எல்லாத்துக்கும் பிறப்பிடமாகவும் எல்லாம் மறையும் இடமாகவும் இருக்க சிவத்துக்கிட்டிருந்து ஆகாயம் உண்டாச்சு. ஆகாயத்திலிருந்து வாயு அதாவது காற்றும், காற்றிலிருந்து அக்னியும் அதாவது நெருப்பும், நெருப்பிலிருந்து நீரும், நீரிலிருந்து நிலமும் தோன்றுச்சு. இந்த பஞ்ச பூதாத்மகமா பிரம்மதேவர் உண்டானார். இந்த பிரம்மாண்டத்தை சிருஷ்டி செஞ்சார். அதுல பாதாள லோகங்கள் 7, ஸ்வர்க்க லோகங்கள் 7. வெண்ணிறமான ஆதிசேஷன் இந்த எல்லா உலகங்களையும் தாங்கி நிற்பார். அவரை விஷ்ணுன்னு சொல்லுவோம். அந்த சேஷனோட குணானுபாவங்களை தேவர்கள் முனிவர்களாலையும் சொல்லி முடியாது. சித்தர்கள் அவரை அனந்தன்னு சொல்லி துதிக்கிறாங்க. தேவர்களும் முனிவர்களும் பூஜை செய்கிற அந்த ஆதிசேஷனுக்கு 1000 தலைகள். அந்த 1000 தலைகளில் இருக்கிற 2000 கண்களும் ஒரு வெள்ளை நிற மலை எப்படி நெருப்போட பிரகாசிக்குமோ அப்படி ஜுவாலையோடு சுத்திட்டு இருக்கும். அது ஒரு ஸ்வஸ்திக் வடிவ ஆபரணம் மாதிரி எல்லா திசைகளையும் பிரகாசிக்க வைக்கும். நவமணிகள் இருக்க கிரீட குண்டலங்களையும் நல்ல மனம் வீசுற மலர் மாலைகளையும் வெள்ளை நிறத்துல இருக்க ஹாரத்தையும் நீல நிற வஸ்திரத்தையும் அணிஞ்சிருப்பார். கைலாய மலை மாதிரி உயரமா இருப்பார். கலப்பை, இரும்பு உலக்க முதலான ஆயுதங்களை வச்சிருப்பார். வருணன் மனைவி வாருணியால பக்கத்துல இருந்து வழிபடப்படுறவர். பிரகாசிக்கிற விஷ ஜுவாலையோடையும் எல்லாத்தையும் தன்கிட்ட இழுக்கிற சக்தியோடையும் ருத்ர ரூபமாகவும் இருக்கிறவர். பிரளய காலத்துல எல்லா லோகங்களையும் தன்கிட்ட ஒடுக்கிக்கிற வல்லமை வாய்ந்தவர். எல்லா அண்டங்களையும் ஒரு கடுகு மாதிரி ரொம்ப எளிமையா சுமக்கிற ஆற்றல் உடையவர். இந்த ஆதிசேஷன் உருவத்தை யாராலையும் வர்ணிக்க முடியாது.